வந்து ஃபேமிலிலையும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலையும் சரி உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் இருந்தது. பட் இப்போ 8ஆம் இடத்துல குரு அதிசாரமாக நுழைஞ்சிருக்காரு. இது இந்த மாதம் பர்டிகுலராக இந்த மாதத்துல பெருசாக எந்த டிசிஷனும் ஓனாக எடுக்க வேணாம். மற்றவங்களோட அட்வைஸை எடுத்துக்கிறது நல்லது. ஃபேமிலி சப்போர்ட்டுக்கும் உங்களுக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் புதன் இருக்குன்னும் போது லேண்ட் ப்ராப்பர்ட்டி ஏதாவது நீங்கள் சேல் பண்ணணும் வாங்கணும்னு வெயிட் பண்ணுறீங்கன்னா மோஸ்ட்லி வாங்குறதை விட சேல் பண்ணுறது ரொம்பவே தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல புதன் இருக்கு. அந்த புதன் வக்ரகதி அடைகிறாரு, அப்புறம் 11ஆம் இடத்துக்கு போறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா திடீர் பிரயாணங்கள் அதிகமாக ஏற்படுத்தும். எதுக்கு வீட்டு கட்டுறதுக்காகவோ எதுக்கோ ஒன்றுத்துக்கு நீங்கள் வந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையா இருக்குன்னும் போது அதை நீங்கள் செய்கிற இடத்துலையும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது வந்து நீங்கள் தான் எடுத்து போட்டு செய்யணும். மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் நம்ம தொடர்ந்து ராசி பலன்கள் பார்த்துட்டு வரோம். இதற்கு உங்ககிட்ட ரொம்ப நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ரொம்பவே நன்றி, ரொம்பவே சந்தோஷம். நிறைய பேர் டவுட் கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணி உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணியிருக்கீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இது எல்லாமே சப்போர்ட்டிவாக தான் இருக்கும். நாம் பார்க்கக்கூடிய ராசி பலன் எல்லாமே ஜென்ரலாக வர்றது. இது உங்களுக்கு 50 to 60% பொருந்தும். அந்த வகையில் இந்த நவம்பர் மாத ராசி பலன் என்னவா இருக்குன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். தனுசு ராசினருக்கு இந்த மாதம் பல சேஞ்சஸ் ஏற்படக்கூடிய மாதமாக தாங்க இருக்குது. அதாவது என்னன்னா, உங்க ராசி அதிபதி குரு உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து இத்தனை நாள் உங்க பார்வை பெற்றதுனால நிறைய நல்ல அமைப்புகள் உண்டாச்சு. உங்களுக்கு வந்து ஃபேமிலிலையும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலையும் சரி உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் இருந்தது. பட் இப்போ 8ஆம் இடத்துல குரு அதிசாரமாக நுழைஞ்சிருக்காரு. இது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி 4ஆம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. கடந்த 4 மாதமா வந்து சனி வக்ரகதியில இருந்தாரு. இப்ப வக்ர நிவர்த்தி அடைகிறாருன்னும் போது அது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியா செயல்படுது. அது வந்து உங்களுக்கு ஃபேமிலியில ஒரு இடைஞ்சல்களை உண்டு பண்ணுது. இருந்தாலும் அந்த இடத்துல குரு பார்வை இருக்குது. அது உங்க ராசி அதிபதி என்பதால உங்களுக்கு ஒரு பலத்தை கொடுக்குது. அதாவது எப்பேற்பட்ட சிக்கல்கள் வந்தாலும் அது உங்களாலேயே ஹேண்டில் பண்ண முடியும். அதுதான் அதனோட அர்த்தமே. ஸோ நீங்க வந்து இப்ப சேலஞ்சஸை அக்செப்ட் பண்ணக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. அதாவது என்னன்னா, இத்தனை நாள் கடந்த 4-5 மாதமா பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்திருப்பீங்க. ரொம்பவே கம்ஃபர்ட்டா, ரொம்பவே ஆக்டிவா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பேரை எடுத்துட்டு நல்ல நிம்மதியா அப்படின்ற மாதிரி இருந்திருப்பீங்க. இப்போ அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வர்ற மாதிரி இருக்கும். மோஸ்ட்லி இந்த மாதம் பர்டிகுலராக இந்த மாதத்துல பெருசா எந்த டிசிஷனும் ஓனா எடுக்க வேணாம். மற்றவங்களோட அட்வைஸை எடுத்துக்கிறது நல்லது. ஃபேமிலியில சப்போர்ட் குறையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் குறையும். அதாவது கணவன் மனைவியுடைய அந்யோன்யமும் கொஞ்சம் குறையும். அதனால நீங்க வந்து விட்டு கொடுத்து போறது நல்லது.
பழைய பவர், பழைய அந்த எனர்ஜி இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். நீங்கள் உங்கள் ஹெல்த்லேயும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். கண்டிப்பாக ஹெல்த்தில் கேர் எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி குரு உச்சம் அடைந்தாலுமே 8ஆம் இடத்துல இருக்கிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஹெல்த்தில் கேர் எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் புதன் இருக்குன்னும் போது லேண்ட் ப்ராப்பர்ட்டி ஏதாவது நீங்கள் சேல் பண்ணணும் வாங்கணும்னு வெயிட் பண்ணுறீங்கன்னா மோஸ்ட்லி வாங்குறதை விட சேல் பண்ணுறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். தனுசு ராசி தனுசு லக்னத்தினர் யாராவது லேண்ட் ப்ராப்பர்ட்டி ஏதாவது விற்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு இந்த காலகட்டம் அதுக்கான காலகட்டமாக இருக்குது. டக்குன்னு விற்று முடிஞ்சிடும், டக்குன்னு அதுக்கான பைசல் பண்ணுற அமைப்பாக தான் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 2ஆம் இடத்துல வந்து குருவோட பார்வை, உங்க ராசி அதிபதியோட பார்வை விழுதுன்னும் போது உங்களுக்கு அது மூலமா வரக்கூடிய பண வரவுகளும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ தனுசு ராசினருக்கு பார்த்தீங்கன்னா பண வரவுகள் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. பட் 12ஆம் இடத்துல செவ்வாய் புதன் இருக்குன்றது எப்படின்னா தேவையில்லாத செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல புதன் இருக்கு. அந்த புதன் வக்ரகதி அடைகிறாரு, அப்புறம் 11ஆம் இடத்துக்கு போறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா திடீர் பிரயாணங்கள் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். இது குட்டா பேடான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அது வந்து உங்களுக்கு ஒரு லெசன் மாதிரி தான் இருக்கும். ஓகே, இதுவும் கடந்து போட்டோம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். It's happen அப்படின்ற மாதிரி நீங்கள் மைண்டை தேத்திக்கிற மாதிரி தான் இருக்கும். எஸ், உங்களுக்கு சேஞ்சஸ் இருக்கு. 4 மாசமா நீங்கள் வந்து ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு அலைச்சல் ஏற்படுத்தக்கூடிய மாதமாக தான் இந்த நவம்பர் மாதம் இருக்குது. இந்த நவம்பர் மாதத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து புதுசாக ஏதாவது முயற்சிகளை எடுக்கணும்னு ட்ரை பண்ணுவீங்க. பட் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ண வேணாம். கன்சல்டேஷன் ப்ராசஸில் நீங்கள் வந்து உங்களோட பிஸ்னஸை நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறது பெட்ரு. இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ண வேணாம். அது தேவையில்லாத கடன் சுமையை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பாக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையாக தான் இருக்கும். ஃபேமிலியில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. அதுக்காக நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பிஸ்னஸ்க்காகவோ இல்லை ஃபேமிலிக்காகவோ இல்லை நீங்கள் வந்து எஜுகேஷனுக்காகவோ எதுக்கு வீட்டு கட்டுறதுக்காகவோ எதுக்கோ ஒன்றுத்துக்கு நீங்கள் வந்து கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குன்னும் போது அதை நீங்கள் கரெக்டாக பட்ஜெட்டில் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து கடன் வரக்கூடிய அமைப்பு இருக்குது, கொடுக்குறவங்க உங்களுக்கு நீங்கள் கேட்ட தொகையை விட அதிகமாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதையும் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பாரமாக தான் இருக்கும். அதனால் அந்த பாரத்தை அதிகமாக சுமந்துக்காமல் இருக்கிறது நல்லது. உங்கள் செலவுகளை பட்ஜெட்டில் கொண்டு வாங்க. செவ்வாயும் புதனும் 12ஆம் இடத்துல இருக்காரு. அதுவும் செவ்வாய் 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்று ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா உங்க ஹெல்த்ல கேர் எடுத்துக்கணும். மெடிக்கல் செலவுகள் ஏற்படும். மெடிக்கல் செலவு உங்க ஃபேமிலிக்கும் ஏற்படுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதாவது உங்க ஹெல்த்லையும் கேர் எடுத்துக்கணும், ஃபேமிலி ஹெல்த்லையும் கேர் எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும். சரி, அடுத்ததான் ஸ்டூடெண்ட்ஸுக்கு எப்படி இருக்குன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து 12ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால ரொம்ப ஆவரேஜாக தாங்க இருக்கும். அதிக நீங்கள் முயற்சி எடுக்கிறதும் அதிக கான்சென்ட்ரேட் பண்ணுறதும் திரும்ப திரும்ப நீங்கள் வந்து ஸ்டடீஸில் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணி படித்தா மட்டுமே தான் உங்களால் மார்க் எடுக்க முடியும். ஓகேங்களா? ஒரு கொஷின் நான் படிச்சிட்டேன்ப்பா, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், நான் போய் எக்ஸாம் எழுதுனேன்னா நான் பாஸ் ஆயிடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. உங்களுக்கு அந்த இடத்துல மறதி நிலை உண்டாகும். அதனால ஒரே கொஷினாக இருந்தாலும் ரிப்பீட்டடாக நீங்கள் படிங்க. ரிப்பீட்டடாக நீங்கள் வந்து உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க. ரிப்பீட்டடாக நீங்கள் வந்து உங்களோட எஃபர்ட்ஸ் போடுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஈஸியாக கிடைச்சிடாது. கடந்த 4 மாசத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் உட்காந்த இடத்துல எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ரொம்ப சொகுசாக நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க, ரொம்ப சொகுசாக நீங்கள் இருந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் அதிகமாக கூடும்னு சொல்லலாம். வேலை செய்கிற இடத்துலையும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பொறுப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அது வந்து நீங்கள் தான் எடுத்து போட்டு செய்யணும். அதுக்கு வந்து சரியான பாராட்டோ மதிப்போ கிடைக்கலனால நீங்கள் செஞ்சு தான் ஆகணுன்ற ஒரு நிர்பந்தத்தில் தான் நீங்கள் இருப்பீங்க. அதை நீங்கள் தான் செஞ்சாகணும். ஸோ இதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபேமிலிலையும் சரி, இல்லை ஜாப்லேயும் சரி ஒரு சேஞ்சஸ் இருக்குது கண்டிப்பாக. அது பிளேஸ் சேஞ்சஸ்க்கு அதிக சான்சஸ் இருக்குது. பிளேஸ் சேஞ்சஸ் இல்லைனாலும் சரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய நிலைப்பாடுன்றதுல அதில் சேஞ்சஸ் இருக்கும். இத்தனை நாள் நீங்கள் முக்கியமான டெசிஷன் எடுக்கிற இடத்துல இருப்பீங்க. இப்போ உங்கள் பேச்சுக்கு வந்து மரியாதை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், உங்களோட பேச்சுக்கு இம்பார்ட்டன்ஸ் குறைஞ்சிருக்குன்னும் போது அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். அதுக்காக நீங்கள் வாதம் பண்ணுறதோ, அதுக்காக நீங்கள் வந்து கேள்வி எழுப்புறதோ, அதுக்காக நீங்கள் கோச்சிட்டு போகிறதோன்றது பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு மட்டுமே தான் நஷ்டமாக இருக்குமே காண்டி, அது மேலும் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குமே காண்டி, அதனால நீங்கள் வந்து கேள்வி கேட்கறதுனாலையோ நீங்கள் எதிர்வாதம் வைக்கிறதுனாலே உங்களுக்கு எந்த ஒரு வளர்ச்சியும் கிடையாது. அதனால நீங்கள் இந்த சேஞ்சஸ் வர்றதை அக்செப்ட் பண்ணி மூவ் ஆன் பண்ணுறது பெட்டராக இருக்கும். உங்களுக்கு நிறைய பொறுப்புகள் வருதுன்னும் போது அதை நீங்கள் தாராளமாக எடுத்துட்டு நீங்கள் இது என்னோட கடமைன்னு சொல்லி செய்யுங்க. அது உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக வரும்போது அதை நீங்கள் வந்து எடுத்து போட்டு செய்யுங்க. செய்யறதுனால வந்து உங்களுக்கு வந்து பொறுப்புகள் அதிகமாக கூடுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஷார்ட் டைம் பீரியட் தான். ஓகேங்களா? ஒரு 2-3 மந்த்ஸ் இந்த மாதிரி அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். திரும்பவும் பிப்ரவரி மார்ச்சில் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னும் போது நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய என்ன கவலைகளோ என்ன கஷ்டங்களோ அதை நீங்கள் பேசியோ இல்லை அது அப்போ சரி பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்குன்னும் போது இந்த நேரத்தில் நீங்கள் மோஸ்ட்லி அமைதியாக உங்கள் காரியத்தை சாதிச்சுக்கிறது பெட்ரு. மோஸ்ட்லி மற்றவங்களுக்காக நீங்கள் ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும், மற்றவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ஃபேமிலியில் கோஆப்ரேஷன்றது குறையும். லேடிஸ்க்கு பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா மூட் ஸ்விங்ஸ் அதிகமாக இருக்கும். மோஸ்ட்லி தனுசு ராசினருக்கு மூட் ஸ்விங்ஸ்லாம் இருக்காது தான். இருந்தாலும் இந்த 2 மாதம் பார்த்தீங்கன்னா, அதுவும் இந்த நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மூட் ஸ்விங்ஸ் அதிகமாக இருக்குன்னும் போது நீங்கள் வந்து ஒரு மெடிடேஷன் பண்றது பெட்டரா இருக்கும். ஓகேங்களா? அதிகமாக உங்களை ஆன்மீகத்துல ஈடுபடுத்திக்கோங்க. ஆன்மீகத்துல நீங்க அதிகமாக ஈடுபட ஈடுபட உங்களுடைய மனக்குழப்பங்களும் மன அழுத்தங்களும் குறையும். 4ஆம் இடத்துல சனி வந்து வக்ர நிவர்த்தி அடையிறதுனால அம்மா மூலமா பிரச்சனை இல்லை அம்மாவுக்கு பிரச்சனைன்றது அதிகமா இருக்கும். ஸோ அம்மாவை கொஞ்சம் ஹெல்த் கேர் எடுத்துக்கிறது நல்லது. அம்மாவும் மாமியாரோ வீட்டில் லேடிஸை வந்து மோஸ்ட்லி நீங்கள் கேர் எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேரேஜுக்காக யாரெல்லாம் காத்துட்ருக்கீங்களோ இந்த ஓரிரு மாதங்கள் நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு அலைன்ஸும் அந்த அளவுக்கு செட் ஆகாது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அலைன்ஸும் வராது. அதனால இந்த 2 மாதத்துல நீங்கள் அதிக எதிர்பார்ப்பு வச்சுக்க வேணாம். ஓகேங்களா? லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருந்துக்கணும். லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்லேயும் உங்களுடைய பேச்சுலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை மற்றவங்க கிட்ட நீங்கள் வந்து அதிகமாக பேசிக்கிறது குறைச்சிக்கிறது பெட்ரு. ஏன்னா நீங்கள் மற்றவங்க கிட்ட அதை பற்றி நீங்கள் பேசும்போது அதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்லேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு பொறுமையாக இருந்து நீங்கள் பொறுப்புகளை அதிகமாக எடுத்துக்கிட்டால் ஓரளவு சமாளிக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது இந்த மாதம்.